அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம். இந்த மாதத்தில், அதாவது இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதத்தில் ரெண்டு மைத்ரேய முகூர்த்தங்கள் வந்தது. ஒன்று வந்து எட்டாம் தேதி மைத்ரேய முகூர்த்தம் வந்து நமக்கு முடிஞ்சிடுச்சு. அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து நாளைய தினம் இருக்குது. நிறைய பேர் புதுசாக சேர்றாங்க. எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஒரு கவர் எடுத்துக்கங்க. கவர் எடுத்துட்டு, எதனால் கவர் அப்படின்னு கேட்டால், நாம் வந்து யார்கிட்ட பணம் வாங்கணும், எவ்வளவு பணம் வாங்கணும் என்ற விஷயத்தை நாம் அதில் மென்ஷன் பண்ணும்போது அந்த எழுதுவோம் இல்லையா, அது எழுதும்போது நம்மை அறியாமலேயே அது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு ரிஜிஸ்டர் ஆகும். சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து ரொம்ப சக்தி படைத்தது. அதனுடைய சக்தியை இவ்வளவு அவ்வளவு அப்படின்னு நாம் எடுத்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு அதனுடைய அந்த சப்கான்ஷியஸ் மைண்டினுடைய தத்துவம் அந்த மாதிரி. நாம் எழுதும்போது நம்மை அறியாமல் இந்த விஷயங்கள் எல்லாமே அங்கே போயிட்டு ஸ்டோர் ஆகும். நாம் சின்ன வயசில் இருக்கும்போது நம்முடைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க, படிப்பதை விட ஒரு முறை எழுதினால் பத்து முறை படித்ததற்கு சமம் அப்படின்னு. நீங்கள் இந்த வார்த்தை உங்களுடைய பெற்றோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போது நம்மை அறியாமலேயே அது வந்து அங்கே போய் ஸ்டோர் ஆகுது. ஸ்டோர் ஆகி நாம் வந்து அந்த ஒரு அந்த ஒரு நினப்பிலேயே நாம் இருப்போம். அதாவது இந்த ஒரு கடன் எப்படியாவது அடையணும் அப்படின்னு இந்த வேலையை அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்மை அறியாமலேயே செய்து கொண்டிருக்கும். நாம் நினைக்கிறோம் நம்முடைய, அதாவது நமக்கு வெளியில் தெரிகின்ற நம்முடைய அந்த மனசு வெளியில் தெரியுது அப்படின்னா நம்ம நினைப்போம் இல்லையா, அதனால் இந்த மனசு, இந்த மூளை, இது மட்டும்தான் நாம் நினைப்போம். நாம் நினைக்கிறோம் அது மூளையிலிருந்து வருது, நம்மளுடைய நினைப்பெல்லாம் நாம் நம்முடைய மனதிலிருந்து வருது அப்படின்னு. இதை தாண்டி இயற்கையில் அபாரமான சக்தியும் நம்முடைய உடல், இதுவும் பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதம் அடங்கிய இந்த உடலில் அபாரமான சக்தியும், தெரிந்த சக்திகள், தெரியாத சக்திகள் எல்லாமே இருக்குது. அது வந்து பெரிய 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 சாப்டர். இந்த மாதிரி சக்திகள் இருக்கக்கூடிய நம்முடைய உடம்புல நமக்கு என்ன நடக்கணும் அப்படின்றத ஒரு சின்ன மெசேஜ் மாதிரி நாம் அதுக்கு கொடுக்குறோம், அவ்வளோதான். அது அதனுடைய வேலையை வந்து செய்து கொண்டே இருக்கும், இயற்கையோடு தொடர்பு கொண்டு. இதனால தான் சொல்லுவாங்க, நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கணும், கெட்டதை பேசக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதிரி எழுதும்போது அங்கே போய் ஸ்டோர் ஆகி அதற்கு உண்டான வேலைகளை நம்முடைய அந்த மனம் அப்படின்றது, நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றது செய்து கொண்டிருக்கும். ஸோ எழுதுவதினுடைய அந்த தத்துவம் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எழுதிட்டு அதில் வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபாய் அந்த முகூர்த்தம் நம்முடைய ரிஷிகள் கண்டுபிடித்தது. அதில் நாம் வைக்கும்போது அந்த நேரமாகப்பட்டது நமக்கு அந்த கச்சிதமாக நம்முடைய வேலையை அது வந்து முடித்து கொடுக்கும். இதுதான் வந்து இந்த கவரில் எழுதுகின்ற அந்த ஒரு விளக்கம். கவரில் எழுதிட்டு நம்ம கடவுள்கிட்ட ஆஸ் யூஷுவலாக நம்ம கடவுள்கிட்ட வேண்டும், அந்த மாதிரி வேண்டி கடவுள்கிட்ட அந்த கவரை வச்சுட்டோம் அப்படின்னா நாம் வந்து வீண் செலவுகளெல்லாம் செய்வோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நாம் கட்டுப்படுத்தி அதிலேயே பணத்தை சேர்த்து வச்சோம் அப்படின்னா அதுவே கடன் அடைவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஒரு கடன் இருக்குது அப்படின்னா நம்முடைய அதாவது வீண் செலவுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். நம்முடைய மனதை நிக்கிரகமாக வைத்து கொள்ள வேண்டும். நிக்கிரகம் அப்படின்னா கட்டுப்பாட்டுக்குள், இதை செய்யக்கூடாது, இந்த கடனை அடைத்த பிறகுதான் நான் இதை செய்வேன் அப்படின்ற ஒரு சங்கல்பத்தை நாம் எடுத்துக்கணும். எடுத்து நாம் வந்து அந்த வழியில தான் நாம் பிரயாணம் பண்ணணும். நம்முடைய மனம் குரங்கு மாதிரி இப்படி அப்படி போகும். அதற்கு கடிவாளம் போட்டு இழுத்து கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு தான். இந்த மாதிரி நாம் ஒவ்வொரு விஷயத்திலேயும் கட்டுக்கோப்பாக இருக்கும்போது நமக்கு கடன் என்பதே ஏற்படாது. எல்லாம் சுமூகமாகத்தான் நடக்கும். இதற்கு எல்லாத்துக்கும் தெய்வத்தினுடைய துணையும் வேணும். அதனால் சுவாமி கிட்ட வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேண்டிக்கோங்க. இப்போது இந்த நேரம் வந்து எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த நேரத்தை சொல்லும்போது கொஞ்சம் பயப்படாதீங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். அலாரம் வச்சு எழுந்து ஒரு பத்து நிமிஷம் பல்லு விளக்கணும், குளிக்கணும், இதெல்லாம் கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சுட்டு படுத்துக்கோங்க. ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளைய தினம் சனிக்கிழமை காலை அதிகாலை ரெண்டு மணி ஒன்பது நிமிடத்தில் இருந்து நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை அதிகாலை.
இந்த முகூர்த்தத்தில் நம்ம பணத்தை எடுத்து வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் எல்லாமே அடையும். அதனால் இந்த முகூர்த்தத்தை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. மாதத்தில் எத்தனை முகூர்த்தம் வந்தாலும் நாம் எடுத்து வைப்பது தான் சிறந்தது. இப்படியாக நாம் தொடர்ந்து எடுத்து வைக்கும்போது ஏதோ ஒரு முகூர்த்தத்தினுடைய அந்த நேரம் நமக்கு அந்த நாள் ஒரு நல்ல நாளாக இருந்து இது எல்லாமே ஒன்றாக சேரும்போது அந்த கடன் என்பது நிச்சயமாக அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.